ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே நீங்க விரும்பி கேட்ட பலன் லக்ன பலன். இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன் கொடுத்தேன். நட்சத்திர பலனுக்கு நிறைய வரவேற்பு நிறைய கொடுத்திருந்தீங்க. குரு சுக்கிரன் டிவில நட்சத்திர பலன் அதிக பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்திருந்தீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் நட்சத்திர பலன்ல நிறைய பேர் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பார்க்கக்கூடிய பலன் லக்ன பலன். இது ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். லக்ன பலங்கிறது இது ராசியோ இதோ எடுக்கக்கூடாது, உங்களுடைய விதி ஜாதகத்தை மட்டும் மேட்ச் பண்ணிக்கணும். இப்ப நீங்க மேஷ லக்னமா ரிஷப லக்னமா ஒவ்வொரு லக்னத்திலும் ஒவ்வொருத்தர் பிறந்திருப்போம். அதான் பிறந்த நேரத்தை வச்சு உங்களுடைய லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் நல்லா இருக்கு, அந்த கிரகம் நல்லா இருக்கு, ஏதோ சொல்லுவாங்க. லக்னத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட லக்ன பலன் உங்களுடைய உயிர் பலன் நான் எடுக்க போறேன். அப்ப இது கரெக்டா இருக்கும். உங்களுக்கு எந்த திசை வந்தா நல்லா இருக்கும், எந்த திசை வந்தா பலவீனமா இருக்கும், அதுக்கான பலன் தான். எந்த ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும், எந்த ஒரு கிரகம் கெட்டதை கொடுக்கும், இதுக்கான ஒரு தெளிவையும் கொடுக்குறேன். இதுல நீங்க பார்த்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்றால பரிகாரத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயத்துல வெற்றி அடையலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம லக்ன அன்பர்களே, பொதுவாக சிம்ம லக்னம் இதுலயுமே பாருங்க, இருக்கிறதுலே ஒரு முக்கியமான லக்னம் தான் சிம்ம லக்னம் தான். இந்த லக்னத்துல பிறந்துட்டா எல்லாமே பழமொழியே சொல்லுவாங்க. என்னப்பா உன் வீட்டுல சிம்ம லக்னமா பிறந்திருக்காங்க பையன், யாருக்குமே அடங்க மாட்டானே அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க? அடங்க மாட்டானே அப்படிம்பாங்க. யாருக்கும் பயப்பட மாட்டானே, இதுலயுமே நேர்மையா இருப்பானே, நேர்மையான ஒரு வழியில தான் போவேன், யாரையும் பகச்சிக்க மாட்டானே, ஆனா பகைன்னு வந்தா ஃபர்ஸ்டால நிப்பானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க அப்படிப்பட்ட குணம் இருக்கும். யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியமான குணம் சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்டது அதிகமா ஈடுபாடு பண்றது எல்லாமே இவங்க தான். இவங்க எதுலையுமே பாத்துங்க, வந்தா எது வந்தாலும் சரி பாத்துக்கலாம் அப்படிங்கிற திறமையான குணம் அதிகமா இருக்கும் இந்த சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க.
இப்ப இந்த லக்னத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு என்னென்ன திசை யோகமான திசை, எந்தெந்த திசை யோகம் இல்லாத திசை, அதற்கான பதிவு தான். நீங்க ராசி எந்த ராசியா இருந்தாலும் சரி, நல்லா பாத்துக்கோங்க. நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, லக்னம் ஒரே லக்னத்துல எல்லாரும் பிறக்க முடியாது. அப்ப சிம்ம லக்னம் யாரெல்லாம் எந்த ராசியா இருந்து சிம்ம லக்னத்துல பிறந்தீங்க அவங்க மட்டும் இந்த பலனுக்குள்ள வாங்க. உங்க ஜாதக நோட்டை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன தசா பத்தி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப இதை பார்த்துக்கிட்டு வாங்க, சிம்ம லக்னமா இருந்தா மட்டும். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த பலன் கரெக்டா துல்லியமா கரெக்டா வரும். அதனால சொல்றேன், இது ஒவ்வொருத்தருக்கும் பலன்கள் மாறுபடும், பார்த்துக்கோங்க. இது ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. ஏன்னா இப்ப சிம்ம லக்னம்னா பாதகதிபதி மாரகதின்னு சொல்லுவாங்க. அது சொன்னா உங்களுக்கு புரியாது. பாதகதிபதிங்கிறது ஒரு தடையை கொடுக்கக்கூடிய கிரகமா வரும். மாரகதிபதிங்கிறது ஒரு சில ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பா வரும். அதனாலதான் இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க சொல்றேன். ஏன்னா இப்ப இந்த லக்னத்துக்கு யாரு பாதகத்தை கொடுப்பாருன்னா, ஸ்திர லக்னத்துக்குன்னா பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் பாதகதின்னு சொல்றாங்க. யார சொல்றாங்க? செவ்வாய் பவனை சொல்றாங்க. பாதகம்னா ஒரு விஷயத்தை தடை பண்றது. இப்ப சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, இந்த செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வந்தா பாருங்க, எல்லா விஷயம் ஒரு தடைப்பட்டு நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க ஜாதக ரீதியில. ஆனா அங்கே ஒரு நல்லதும் இருக்கு. ஏன்னா சூரியன் செவ்வாய் நட்பு கிரகம். இப்ப நல்ல இடத்துல செவ்வாய் இருந்தா இங்க பாதகம் நடக்காது, அப்படி எடுத்துக்கணும். நான் ஜோதிடத்துல நிறைய விதிகள் இருக்கு. பாதகத்தினா பாதகத்தை கொடுக்காது. ஒருவேளை நிறைய பேருக்கு செவ்வாய் ஸ்ட்ராங்கா ஜாதகத்துல நல்லா யோகமா இருக்காரு அப்படின்னா இங்க நல்ல பண்ண கொடுத்துருவாரு. அதனால சொல்றோம். இதே மாரக அதிபதி, இந்த சிம்ம லக்னத்துக்கு மாரக அதிபதி இடத்துல ஸ்திர லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா 3ஐயும் 8ஐயும் சொல்றாங்க. யாரு? சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் இதுக்கு மாரக அதிபதி அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த கிரகம் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குங்கிறாங்க. யாரு? சுக்கிரனையும் குருவையும் சொல்றாங்க. அப்ப இந்த தசாபத்தி நல்லா பாருங்க, குரு சுக்கிரன், அடுத்து பாருங்க உங்களுக்கு பாதகதி யார சொல்லி செவ்வாய். இந்த தசாபுத்தி வரும்போது பாருங்க, யார் பெருசா பெரிய அளவுக்கு ஒரு பலன் நல்ல பலனை பார்க்க முடியாது. ஏதோ ஒரு தடையை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு அமையும். அது ஜாதகத்துல விதிவிலக்கு இருக்கு. ஒரு சில பேருக்கு நீசபங்க ராஜயோகத்துல உட்காந்துருக்கலாம், ஒரு பாவகிரகத்தோட சேர்ந்தா, பொதுவா அந்த பாதகதையோ மாரகதியோ பாவ கிரகத்தோட சேர்ந்துட்டா அங்கே பாதகம் நடக்காது, ஒரு விதிவிலக்கு அங்கே இருக்குது. அதனாலதான் நான் கன்ஃபார்மா இந்த தசாபுத்தி வரும்போது இப்படி இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்ல முடியல. ஒரு சில பேர் நல்லா தான் மாறும். சில பேருக்கு ராகு தசை வந்தா நல்லா இருக்கும், சனி தசை நல்லா வந்தா நல்லா இருக்கும், இல்ல செவ்வாய் தசை வந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி குரு தசை வந்தா நல்லா இருக்கும், இது மாதிரி அமைப்புலாம் இருக்குது. அப்ப இந்த லக்னத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? இவங்க எப்போதுமே தன்மானத்தோட தைரியமான குணம் எப்போதுமே சரி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப லக்னாதிபதி எங்கெங்க நின்னா என்ன பலன் நல்லா பாருங்க. உங்க ராசி உங்க லக்னத்திலேயே சூரியன் இருந்தா யாருக்குமே பயப்பட மாட்டார். அவர் அரசாங்க வேலை கன்ஃபார்ம். யார் லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருக்கோ கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா இருக்கும். அந்த லக்னம் பாதத்தோட தொடர்புல இருக்கணும் அவர்.
அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் வரும், 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்களுக்கு அதிகமா இருக்கும். புதனுடைய வீட்டா இருந்தா இன்னும் ஒரு விசேஷம். எப்போதுமே புதனுடைய வீட்டுல போயிட்டு இந்த சூரிய பகவான் இருக்காருன்னா புத்திசாலியா இருப்பாங்கிறாங்க. புதனுடைய வீட்டுல சிம்ம லக்னத்தை பிறந்து புதனுடைய வீட்டுல போயிட்டு இந்த சூரிய பகவான் இருக்காருன்னா புத்திசாலி போனா நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவாற்றல் அதிகமா இருக்கும், நல்லா வேலை வேலை உத்தியோகம் இதை பத்தி சிந்திப்பாங்க. ஆனாலும் இருந்தாலும் உடம்புல ஏதாச்சும் நோய் தொற்று இருந்துகிட்டே இருக்குங்கிறாங்க. ஏன்னா அது கால புருஷனுக்கு ஆறாவது வீடா அங்கே போய் உட்காந்துருக்காரா, அப்ப குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு வந்துகிட்டே இருக்குங்கிறாங்க. இதே மூணாம் இடத்துல போய் இருக்கிறார், அதான் யாரு? சூரிய பகவான். அங்கே நீசம் அவர். அப்ப யாருக்கு இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் சிம்ம லக்னமா வந்து மூணாம் இடத்துல போய் சூரிய நீசம் ஆகுறால எடுத்து பாருங்க, பயங்கரமான ஒரு தடையை பார்ப்பாங்க. பயங்கரமான ஒரு தடை தாமதத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய பேர் அரசாங்க வேலை கிடைச்சிடும். நீசமெல்லாம் இங்க அரசாங்க வேலை கிடைக்குங்க. சிம்ம லக்னம் எடுத்து பாருங்க, நீசம்னா அரசாங்கம் போய் இவங்க வேலை கிடைச்சிடும் நிறைய பேருக்கு. சகோதர சகோதர உறவுல பெருசா இருக்காது. குடும்பத்தை தாய் தந்தை உடல் ஒரு ஆரோக்கியத்தை மந்த மந்தமே இது மாதிரி கொடுத்துருவாங்க. இதே நாலாம் இடத்துல இருந்தா குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. அவங்க வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. கட்டிடத்துறை, மருத்துவத்துறை இதெல்லாமே சூப்பரா இருப்பாங்க. இந்த துறையில எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா குடும்பத்து மேல அக்கறை எடுத்துப்பாங்க. அஞ்சாம் இடத்துல இருந்தா நிறைய ஆசை இருக்கும். ஏன்னா சூரியனும் குரு நட்பு கிரகம், அதனால உங்களுக்கு பெருசா இங்க பாதிப்பு இருக்காது. ரொம்ப ஒரு செல்வந்தரா இருப்பாங்க. உங்களுடைய பூர்வீகம் பெரிய ஆளா இருப்பாங்க. நல்ல ஒரு மதிக்கக்கூடிய அந்தஸ்து கௌரவம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதே ஆறாம் இடத்துல தான் சனி வீட்டுல சூரிய பகவான் இருக்கவே கூடாது. எப்போ யாருக்கு வந்தாலும் சரி, சூரிய திசையோ சிம்ம லக்கணத்துக்கு யார சாரி சனி திசையோ சனி புத்தியோ வந்து எடுத்து பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. யாரு சிம்ம லக்கணமா இருக்கீங்களோ சனி திசை சனி பகவானுடைய புத்தி வந்தா ஒரு பலவீனத்தை சந்திப்பாங்க. ஆனா சனி பகவான் போய் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இங்க பாதிப்பு இல்லை. அவர் கெட்டு போயிட்டாலும் பாதிப்பு கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இது எல்லாமே கொடுத்துருவார். சிம்ம லக்கணத்துக்கு திருமணத்துல வேலையில உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு வழக்கை கொடுத்துருவார். எடுத்து பார்த்துக்குங்க, நான் ஒரு பொதுவாக தான் சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குருடைய வீட்டுல போயிட்டு இந்த சூரியன் இருந்தாலுமே உங்களுக்கு பாதிக்காது, பயப்படாதீங்க. குருடைய வீட்டுல இருந்தாலும் நல்லா பாதிக்காது. ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் இடத்துல ரெண்டு இடத்துல இருந்தா மட்டும்தான் சூரியன் இங்க பாதிப்பு. யாரு? சிம்ம லக்னத்துக்கு மட்டும். அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் சூரியன் பாதிக்காது. யாருக்கெல்லாம் குருடைய வீட்டுல இருந்தாலும் பாதிக்காது. எட்டாம் இடத்துல அங்கே போய் சூரியன் இருந்தாலும் உங்களுக்கு பாதிக்காது. என்ன தந்தையுடைய ஆரோக்கியம், தாயுடைய உடல்ல ஒரு பிரச்சனை இருக்கும், அவ்வளவுதான். சூரியன் சந்திரன் அங்கே இருந்தாவே பிரச்சனை தான். தந்தை தாய் ஆரோக்கியத்துல ஒரு பிரச்சனை இருக்கும்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி பாருங்க, ஒன்பதாம் இடத்துல இருந்தா அங்கே பாதகதி வீடுங்கிறாங்க. அப்ப எல்லா விஷயம் தடைப்பட்டதான் அவர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. செவ்வாயோட வீட்டுல சூரியன் போய் இருந்தா மேசராசியில சொல்றேன், சரியா இருக்காதுன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருந்தா இவர் சொந்த தொழில் பண்ணுவாருங்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க? சொந்த தொழில் பண்ணுவாங்க. அது சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. ஏன்னா சுக்கிரன் வீட்டுல தானே சூரியன் இருக்காரு. அப்ப இங்க சுக்கிரன் சரியில்லாம் கெட்டு போயிடும், தொழில் பெருசா சொல்லிக்கிறப்ப இருக்காது. 11ஆம் இடத்துல இருந்தா நல்லா லாபத்தை கொடுப்பாருங்கிறாங்க.
புதனுடைய வீட்டுல சொல்றேன், பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். 12ஆம் பாவத்துல இருந்தாலும் இங்க சந்திரன் பகவான் பெருசா கெடுக்க மாட்டார். யாருக்கு? சிம்ம ராசியோ சிம்ம லக்னத்துக்கு மட்டும். வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் எல்லாத்தையும் கொடுத்துருவார். இதெல்லாம் அந்த அமைப்புலாம் இருக்கும். நம்ம சொல்றது இந்த 12 பாவத்தும் இந்த சூரியன் என்ன பலனு. இதுல என்ன திசை உங்களுக்கு யோகமான திசைனா, சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை சூரிய தசை எப்போதுமே சூப்பரா இருக்கும். சூரிய தசை, சூரிய புத்தி, சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்தா சூப்பரான யோகத்தை பார்த்துருவாங்க. சந்திர தசை ரெண்டாவது தசை என்ன தசை? சந்திர தசையும் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனா செலவை கொடுக்கும், ஆனா நிறைய யோகத்தை கொடுத்துரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே சந்திர தசை சந்தர்ப்பத்துல பண்ணுவாங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்து செவ்வாய் தசை எப்போதுமே யோகத்தை தான் கொடுக்கும். ஆனா பாதகதி தான் அவங்களுக்கு தடைகள் இருக்காது. செவ்வாய் வந்து பொதுவா பாதகதி கெட்டு போயிருந்தா அங்கே கெட்ட பலன் நடக்காது, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். இப்ப செவ்வாய் தசையும் நல்ல ஒரு யோகமான தசை. ஏன்னா சூரியன் செவ்வாய் நட்பு கிரகம், அதெல்லாம் இங்க பாதிப்பு இல்லை, நம்ம எடுத்துக்க வேணாம் பெருசா. புதன் தசையும் சூப்பரா இருக்கும். வருமானம், இன்கம் எல்லாமே இந்த புதன் தசையும் நல்லா இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் 4 தசை, 4 கிரகத்தோட தசாபதி வந்தா எப்போதுமே சிம்ம லக்னத்தை பிறந்தவங்களுக்கு தடை கிடையாது, நம்ம எடுத்துக்கலாம். பெருசா தாக்கங்கள் இருக்காதுங்கிறாங்க. சுக்கிர தசை வந்தா சரி இருக்காதுங்கிறாங்க. சுக்கிர தசையோ சுக்கிர புத்தி வந்தா பாருங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. மனைவியோ குடும்பமோ நண்பமோ பழக்கம் ஏதாவது சுக்கிர சம்பந்தமா தான், ஆசை சம்பந்தமா ஒரு தடை இருக்குங்கிறாங்க. ராகு கேது தசை வந்தாலும் பெருசா நல்லா இருக்காதுங்கிறாங்க. ஒரு சில மருத்துவ செலவு, விரைய செலவு இதெல்லாம் பார்ப்பீங்க அப்படிங்கிற விதிஜாதத்துல இருக்கு. உங்க விதிஜாதத்துல ராகு கேது நல்லா இருந்தா நல்லா யோகத்தை கொடுத்துருவா, இல்லைன்னா இங்க சரியா இருக்காது. ராகு கேதும் சரியா இருக்காது, சனி பகவானும் சரியா இருக்காது. இந்த ஒரு 3 கிரகங்கள், 4 கிரகங்கள், நான் சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு கேது, 4 கிரக தசாபதி வந்தா மட்டும்தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்ற எல்லா திசையும் உங்களுக்கு சிம்ம லக்னத்தை பண்ணும் யோகமான திசை பார்த்துக்கணும். அது ஜாதகத்துல இருக்க இடத்த பொறுத்து உங்க விதி ஜாதகத்துல அந்த கிரகங்கள் லக்னத்துல இருந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, லக்னத்துல இருந்து 1ஆம் பாவத்துல இருந்து இந்த 12 பாவத்துக்குள்ள எந்தெந்த இடத்துல இருக்கலாம் அதை எடுத்து பொறுத்தா இங்க பலன்கள் மாறணும். அதனால தான் ஒரு பொது பலனா இதை நான் கொடுக்குறேன், சரிங்களா? உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஜாதகத்தை அனுப்பி பார்த்துக்கிட்டு அது என்ன பரிகாரம் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணி நம்ம எப்படி சமாளிக்கலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனா பார்க்கலாம். நன்றி.